ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம நெல் கொல்லிக்கு வந்துட்டோம். நெல் விளைஞ்சிச்சு, பார்க்கலாமா? பாருங்க, கதிர் நெல் கதிர் வந்துருச்சு, தெரியுதா? நம்ம நெல் கதிர்கள் தெரியுதா? ஆட்டுறோம் பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம நிலம் தான். நேற்று நைட்டு மழை பெஞ்சிடுச்சு, அதான் ஒன்றும் பண்ண முடியல. நெல்லுப்பா ஓகே முத்திருச்சு, அறுக்க வேண்டியதான். இன்னும் ஒரு 3 நாள், ஏன்னா ஈரம் இருக்குது பார்க்குமா, ஈரம் லைட்டாக இருக்குது, கால் மெது மெதுன்னு. அதனால் மிஷின்காரன் இறங்க மாட்டான். இன்னும் ஒரு 4 நாளில் காஞ்சிரும். மழை பெய்யாத இருந்தால் அது வரைக்கும் சந்தோஷமாக இருக்கும். ஓகே, வாங்க சுற்றி பார்க்கலாம். இது நம்ம மோட்டார், இதுதான். இது நம்ம மோட்டார். இது நம்ம கிணறு. தெரியுதுங்களா? இதான் நம்ம கிணறு. ஸ்விம்மிங் பூல் மாதிரி டெய்லி இதில் தான் நாங்கள் குளிப்போம். இது நம்ம கிணறு. இங்கே தான் நாங்கள் ஊஞ்சல் கட்டியிருப்போம். இங்கே தான் அந்த வேப்ப மரத்தில் ஊஞ்சல்லாம் அறுத்துக்குச்சு பாருங்கள். இங்கே தான் நாங்கள் உக்காருவோம். ஊஞ்சல்லாம் அறுத்துக்குச்சு. நெல் பார்த்தீங்களா? நெல் ஃப்ரீயாக விளைஞ்சி போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு 10 நாளில் இது கோ 49 ரக நெல், நல்லாயிருக்கும். தெரியுதா? அந்த நீட்டுக்கு நம்ம நிலம் தான். வாங்க பார்க்கலாம். இன்னும் ஒரு 3 நாளில் அறுத்துடலாம். ஓகே, இதுவும் நம்ம நிலம்தான். உளுந்து விதைச்சோம். அது ஒரு 4 நாள் 5 நாள் ஆயிடுச்சு. அழகாக முளைச்சி வருது பாருங்கள், தெரியுதா? உளுந்து பயிர் இது முளைச்சிட்டு வரோம். இது ஒரு 5 நாள் ஆகுது இந்த நிலத்துல. இது நம்ம நிலம்தான். இது அந்த பக்கம் போகிறோம். இதுவும் அந்த பக்கம் அந்த அதுலேயும் உளுந்து தான். உளுந்து இதில் நல்லா முளைச்சிருக்கு. ஏன்னா இது வந்து உளுந்து வரைச்சி 10 நாள் ஆகுது. அழகாக இருக்கா? தெரியுதா? உளுந்து நல்லா முளைஞ்சிருக்குங்களா? அந்த சவுக்கு நம்மளு தான் பார்த்துக்கோங்க. நல்லா இருக்கா? நம்ம நிலம் தான் சவுக்கை. இது மல்லாட்டை போடுறதுக்கு அந்த பக்கம் ஓட்டியிருக்கோம். சரி வாங்க, சின்ன நெல்லை பார்க்கலாம். அப்படியே அப்படியே உளுந்தை பார்த்துக்கிட்டே வாங்க. நல்லா முளைஞ்சிருக்கான்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் உளுந்து விதைச்சிருக்கீங்க எங்கள் நிலத்துல? இது வந்து குண்டு நெல் நட்டிருக்கோம். இது நட்டு 50 நாள் ஆகுது. இப்போ இது நேற்று மழை வந்ததுனால தண்ணி வைக்கல, தண்ணி நின்றுன்னிட்டு. இது குண்டு நெல். இது லைட்டாக இருட்டி ஆயிடுச்சு. இதுவும் நம்ம நெல் தான், குண்டு நெல்.
இது வந்து ஹாய் ப்ரோ, ஹாய். இதுதான் நம்ம நிலம் தான். இது குண்டு நெல் நட்டிருக்கோம். இது குண்டு நெல் ரக நெல். இது ஒரு 50 நாள் ஆயிடுச்சு. இது சின்ன நெல். இது ரோட்டுக்கு அந்த பக்கம் சின்ன நெல். இதுக்கு அந்த பக்கம் வந்து உளுந்து விதைச்சிருக்கோம். எல்லாம் பார்த்துக்கோங்க. நெல் அந்த அறுத்துருவோம். ஒரு வாரத்தில் அந்த நெல் அறுத்துருவோம், பெரிய நெல். சரி வாங்க போயிட்டு நிலத்தை பார்க்கும். இருட்டி போயிடும் போல். யார் யார் நம்ம நிலத்துல தான் நடத்திருக்கோம். யார் யார் குண்டு நெல் இந்த வருஷம் நட்டிருக்கீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அங்கே சவுக்கு இருக்குது, அந்த நிலத்துக்கு போகலாமா? இது வந்து வரப்புலேயே நாங்கள் வந்து உளுந்து போட்டிருக்கோம் பாருங்கள். தெரியுதா? வரப்புலேயே உளுந்து தெரியுதுங்களா? இது வரப்புலேயே, வரப்பு மேலே அழகாக லைட்டாக உளுந்து. ஓரம் நடக்கிறதுக்கு தான், மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட், இருட்டாயிடுச்சு. ஓகே பாய். எல்லாம் கேட்டதா சொல்லுங்கள். நீங்கள் என்ன பயிர் செய்கிறீங்க, என்ன விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay bye, see you. இருட்டாயிடுச்சு, பேச முடியாது. பாய், see you.